உங்கள் இல்லங்களுக்கு மற்றும் உங்கள் அலுவலகங்களுக்கு, உங்கள் அலுவலகங்களை, வீடுகளை சுத்தமாக வைத்துக்கொள்ள Benzo home care products, floor cleaner, phenyl, bleaching powder, air freshener, dish wash, detergent gel, detergent powder மற்றும் இதர கிளீனிங் ப்ராடக்ட்ஸ் அனைத்தையும் நீங்கள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் வாங்கிக் கொள்ள தொடர்பு கொள்ள லிமி ட்ரேடர்ஸ், ஏஎல் மெட்ரிகுலேஷன் எதிர்ப்புறம், சிஎம்பி லேன், அதிராம்பட்டினம்.
الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد المرسلين وآله وصحابه أجمعين، أما بعد. فقال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صدق الله العظيم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனான அல்லாஹ் ஒருவனின் மீதே உரித்தாவதாக. மேலும் எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள், நல்லடியார்கள், மேலும் இங்கு அமர்ந்திருக்கின்ற நம் அத்துணை பேரின் மீதும் அல்லாஹ்வின் வற்றாத கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பானவர்களே, மக்களுக்கு மத்தியில் வாழும் போதும் மக்களை விட்டு மறைந்த போதும் இன்று வரைக்கும் மக்களால் பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற, இனி கியாமத்து நாள் வரை வரக்கூடிய மக்களால் பேசப்பட இருக்கின்ற ஒரு உன்னதமான மிகச்சிறந்த மனிதரை பற்றி தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்றோம். இனி இந்த உலகத்திலே எந்த ஒரு மனிதராலும் அவரை போன்று வாழ முடியாது என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. அல்லாஹு அக்பர். மனைவிகளிடத்திலே, பிள்ளைகளிடத்திலே, அண்டை வீட்டுக்காரர்களிடத்திலே, உற்றார் உறவினர்களிடத்திலே, தோழர்களிடத்திலே, அது மாத்திரம் இல்லாமல் பிற மத சகோதரர்களிடத்திலேயும் நீதமாகவும் நல்லிணக்கமாகவும் வாழ்ந்த ஒரு மிகச்சிறந்த ஒரு மனிதரை பற்றி நாம் இன்றைக்கு நாம் பார்க்கலாம். அவர் வேறு யாரும் கிடையாது, அவர்தான் நம்முடைய உயிரினும் மேலான எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ரப்பே இவருக்கு சான்றிதழ் கொடுத்துட்டான், சர்டிபிகேட் கொடுத்துட்டான். இவரை யாரெல்லாம் பின்பற்றுகிறீர்களோ, இவரை யாரெல்லாம் பின்பற்றுகிறீர்களோ அவர்கள் சொர்க்கவாதிகள் என்பதாக அல்லாஹு தாலாவே கூறிய ஒரு உத்தமரான பரிசுத்தமான ஒரு மனிதர் தான் நம்முடைய எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது மாத்திரம் இல்லாமல் ஒரு மனிதன் இந்த உலகத்திலே எப்படி வாழ வேண்டும் என்பதையும் கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். தான் மட்டும் சொர்க்கத்திற்கு போனால் பத்தாது, என்னுடைய உம்மத்திலே இருக்கின்ற கியாமத்து நாள் வரை வரக்கூடிய அத்துணை மனித சமுதாயமும் சொர்க்கத்திற்குள் கால் வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு உன்னதமான வாழ்க்கையை மக்களுக்கு மத்தியிலே வாழ்ந்து அந்த வாழ்க்கையை கற்றுக் கொடுத்தும் சென்றிருக்கின்றார்கள். அந்த வாழ்க்கையை எந்த ஒரு மனிதன் பின்பற்றி இந்த உலகத்திலே வாழ்வானோ நிச்சயமாக அந்த மனிதன் சொர்க்கத்திற்குள் கால் வைப்பான் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அன்பானவர்களே, ஒரு சிறு பிள்ளை எப்படி வாழ வேண்டும், அந்த பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும், ஒரு வாலிபன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு வாலிப பெண் எப்படி இருக்க வேண்டும், ஒரு கணவன் மனைவி இடத்திலே எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், ஒரு மனைவி கணவனிடத்திலே எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், உற்றார்கள் எப்படி இருக்க வேண்டும், நாம் நம்முடைய சகோதரர்களிடத்திலே எந்த அளவுக்கு பழக வேண்டும் போன்ற அத்துணையும் நமக்கு கற்றுக் கொடுத்து அதன்படி வாழ்ந்தும் சென்றிருக்கின்றார்கள் நம்முடைய எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கு இருக்கின்ற வாலிபர்கள் பற்றி நாம் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்திற்காக தீனுக்காக தியாகம் செய்யக்கூடிய வாலிபர்களை மிகவும் பிரியப்பட்டார்கள். அவர்களுக்கு மார்க்கத்தினுடைய ஆர்வத்தை ஊட்டி ஊட்டி வளர்த்தார்கள். அல்லாஹு அக்பர். எந்த அளவுக்கு தெரியுமா? அனஸ் இப்னு நதுர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்ரு போர்க்களத்திலே கலந்து கொள்ள முடியாத ஒரு சஹாபி, பத்ரு போர்க்களத்திலே கலந்து கொள்ள முடியாத ஒரு சஹாபி உஹது போர்க்களத்திலே கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கின்றது. உஹது போர்க்களத்திலே மக்கள் எல்லாம் விரண்டு ஓடி வருகின்ற அந்த சமயத்திலே சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனஸ் இப்னு நதுர் ரலியல்லாஹு அன்ஹு நோக்கி வருகிறார்கள். அப்பொழுது சஅத் ரலியல்லாஹுவை நோக்கி அனஸ் இப்னு நதுர் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? சஅதே, எங்க போறீங்க? அங்க பாருங்க, உஹது மலைக்கு பின்னால சொர்க்கத்தினுடைய வாடை உங்களுக்கு வீசவில்லையா?
இந்த உஹது மலைக்கு பின்னாலே சொர்க்கத்தினுடைய வாசனை உங்களுக்கு வீசவில்லையா என்பதாக கூறி வாளை உருவிக்கொண்டு உஹது போர்க்களத்திலே சென்று எதிரிகளை எல்லாம் வீழ்த்தி ஷஹீதாக்கப்பட்டார்கள் என்பதாக வரலாற்றிலே காணப்படுகின்றது. அப்படி துணிச்சல் மிக்க ஒரு வாலிபர்களாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை வார்த்தெடுத்திருக்கின்றார்கள். இவர்கள் ஒரு பக்கம் இருக்க, உஹது போர்க்களத்திலே மறுபக்கம் புது மாப்பிள்ளை கல்யாணம் ஆகி முதலிரவு முடித்து அறையிலே இருக்கின்றார்கள். அப்பொழுது உஹது போர்க்களத்திலே தோல்வியினுடைய நிலையை முஸ்லிம்கள் அடைய போகிறார்கள் என்ற செய்தியை கேட்ட மாத்திரத்திலேயே ஆடையை உடுத்திக் கொண்டு வாளை எடுத்து போர்க்களத்திலே சென்று ஷஹீதாக்கப்பட்டு மலக்குமார்களால் குளிப்பாட்டப்பட்ட சஹாபிதான் ஹதரத் ஹந்தலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எவ்வளவு பெரிய தியாகம்! மார்க்கத்துக்காக அர்ப்பணிக்கக்கூடிய அத்துணை வாலிபர்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரியப்பட்டு அவர்களுக்காக வேண்டி சொர்க்கத்திற்கு தயாராக கூடியவர்களாக அவர்களை வளர்த்தார்கள் என்று சொன்னால் எந்த அளவுக்கு அந்த வாலிபர்களும் அவர்களுக்கு உதவியாக ஒத்தாசையாக இருந்திருப்பார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இன்றைக்கு இருக்கின்ற வாலிபர்கள் மார்க்கத்திற்காகவா தியாகம் செய்து கொண்டிருக்கின்றார்கள்? தங்களுடைய வயதுகளையும் தங்களுடைய நேரங்களை எல்லாம் உலக படிப்பிற்காக, அற்ப உலக படிப்பிற்காக வேண்டி அவர்கள் தங்களுடைய வாழ்நாட்களை எல்லாம் செலவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு பெற்றோர்களும் அதற்கு ஒத்தாசையாக இருப்பதுதான் மிகப்பெரிய கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. பிள்ளை பெரிய காலேஜ்ல படிச்சா அப்படின்னா 1 லட்ச ரூபா முதல் 2 லட்ச ரூபா வரைக்கும் சம்பாதிப்பான் என்பதற்காக கூறி மார்க்கத்தினுடைய கல்வியை கற்பதை விட்டும் அவர்களை அப்புறப்படுத்தி விடுகின்றார்கள். எவ்வளவு பெரிய பேநசீபாக இருக்கின்றது. அன்பானவர்களே, இன்றைக்கு இருக்கின்ற வாலிபர்கள் அதனுடைய மார்க்கத்தினுடைய விளக்கங்கள், மார்க்கத்திற்காக தன்னை அர்ப்பணித்து அதனுடைய விஷயங்களை தெரிந்து கொள்ளாமல் இருப்பதன் காரணமாகத்தான் காதல்களிலேயும் பேஷன்களிலேயும் அவர்கள் மூழ்கி கொண்டு சோசியல் மீடியாக்களில் அவர்கள் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மார்க்கம் என்றால் என்ன என்பதை கூட தெரியாம இருக்கிறாங்க. ஒரு வாலிபர்கிட்ட கேட்கப்படுது ஒரு கொஸ்டின் பேப்பர்ல, ஈமான்னா என்ன அப்படின்னு. என்னதுங்க ஈமான்னா என்ன அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கிற கேள்விக்கு அந்த வாலிபர் எழுதின பதில் என்ன தெரியுமா? இத்தனைக்கும் இஸ்லாமிய வகுப்பு தான், இஸ்லாமிய காலேஜ் தான், அவனும் முஸ்லீம் தான். அரிய வகை காடுகளிலே வாழ்கின்ற ஒரு வகை மான் ஈமான் என்பதாக எழுதியிருக்கிறான். எவ்வளவு பெரிய ஒரு கெட்ட ஒரு செய்தியாக இருக்கின்றது. ஒரு இஸ்லாமிய வாலிபனுக்கு மார்க்கத்தினுடைய விளக்கம் இல்லாமல் இருந்தால் எப்படி அவனுடைய பிள்ளைகளை அவன் வளர்ப்பான்? இவன் எப்படி இருக்கின்றானோ அப்படித்தானே தன்னுடைய பிள்ளைகளையும் அவன் வளர்ப்பான்.
அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வாலிப பெண் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள். அல்லாஹ்வே சொல்றான், நபியே, முஃமினான பெண்களை தங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளும்படியும் தங்களுடைய கற்புகளை பாதுகாத்துக் கொள்ளும்படியும் கூறுவீர்களாக என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்றான். அன்பானவர்களே, நன்றாக கவனிக்க வேண்டும். ஒரு பெண்ணுக்கு, ஒரு முஸ்லிமான ஒரு பெண்ணுக்கு கற்பு என்பது, வெட்கம் என்பது மிக மிக முக்கியம். எப்பொழுது அந்த வெட்கம் ஒரு பெண்ணிடத்திலிருந்து போகின்றதோ அவள் பிறருக்கு முன்னால், மற்றவர்களுக்கு முன்னால் தன்னை அலங்கரித்து காட்டக்கூடிய ஒரு பெண்மணியாக அவள் மாறிவிடுகின்றாள். தன்னை பிறருக்கு மத்தியில் அழகுபடுத்தி அவர்களுக்கு முன்னால் பர்தாவினுடைய பேணுதல் இல்லாமல் அவள் நடமாடுவதற்கு அவள் தொடங்கி விடுகின்றாள். இன்றைக்கு அப்படித்தானே இன்றைக்கு இருக்கின்ற பெண்கள் சோசியல் மீடியாக்களை திறந்தாலே அதிகமாக வலம் வருவது பெண்கள் தான். அற்பமான லைக்குக்காக வேண்டி, அற்பமான லைக்குக்காக வேண்டி அதிகபட்சமான தங்கள் பின்பற்றுகிறார்கள் ஃபாலோவர்ஸுக்காக வேண்டி தங்களுடைய ஆடைகளை எல்லாம் குறைத்து பிறருக்கு மத்தியில் தங்களை அழகுபடுத்தி காட்டி உலகமே பார்க்கின்ற அளவுக்கு தங்களை காட்டிக் கொண்டிருக்கின்றார்களே, இவர்களை என்னவென்று சொல்வது? இவர்களை என்னவென்று சொல்வது? நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் அதுவா கற்றுக் கொடுத்திருக்கின்றது? அதிலும் இஸ்லாமிய வாலிப பெண்கள் அது போன்ற வீடியோக்களிலே அவர்களும் ஈடுபடுகிறார்கள் என்பதுதான் ஒரு கவலைக்குரிய விஷயம். ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஒரு வீடியோ, அந்த வீடியோல ஒரு இஸ்லாமிய பெண் புர்கா போட்டு முகத்தை காட்டி சினிமா பாடலை பாடி வீடியோ போடுகின்றால், அதற்கு கமெண்ட்ஸ்ல ஒருத்தன் போடுறான், உன்னுடைய உதட்டு கீழே இருக்கிற மொச்சம் ரொம்ப அழகா இருக்குதுன்னு. எந்த அளவுக்கு இருக்குதுன்னா அந்த பெண் அதற்கு பதில் தருகிறாள், thanks bro என்று. Thanks bro, நன்றி அண்ணா என்பதாக அந்த பெண்ணும் அந்த வாலிபனுக்கு பதிலளிக்கிறார் என்று சொன்னால், இன்றைக்கு இருக்கின்ற வாலிப பெண்கள் எந்த அளவிற்கு இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றுகிறார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இன்றைக்கு இருக்கின்ற பெண்கள், இன்றைக்கு இருக்கின்ற வாலிப பெண்கள் குடும்பத்திற்கு கட்டுப்படாமல் இருப்பதற்கு முதல் காரணம் என்ன தெரியுமா? தவறான வளர்ப்பு முறை. தவறான வளர்ப்பு முறையின் காரணமாகத்தான் இன்றைக்கு இருக்கின்ற பெண்கள் அவர்கள் வீட்டில் இருக்கின்றவர்களுக்கு கட்டுப்படாமல் இருக்கின்றார்கள்.
பெற்றோர்களே அவர்களுடைய ஆடை விஷயத்திலே எந்த விதமான கண்டிப்பும் இல்லாமல் வளர்த்து கொண்டிருக்கின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தெரியுமா பாத்திமா ரலியல்லாஹு அவர்களுக்கு வளர்த்தார்கள்? பத்தினித்தனத்தை ஊட்டி ஊட்டி வளர்த்தார்கள். அதன் காரணமாகத்தான் அவர்கள் செய்த துவா அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொண்டான். எந்த அளவுக்கு தெரியுமா துவா செய்தார்கள்? ரப்பே, என்னுடைய கணவன் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தவிர பிறருடைய கண்களுக்கு என்னை அழகுபடுத்தி காட்டி விடாதே, பிறருடைய கண்களுக்கு நான் அழகாக தெரியக்கூடாது, என்னுடைய கணவன் அலி ரலியல்லாஹுக்கு மட்டும் நான் அழகாக தெரிந்தால் போதும் என்பதாக துவா செய்தார்களே. எப்படி ரசூலுல்லாஹ் அவர்கள் பத்தினித்தனத்தை ஊட்டி வளர்த்திருப்பார்கள். இன்றைக்கு நாம் அப்படி நம்முடைய பெண் பிள்ளைகளை வளர்த்துக் கொண்டிருக்கின்றோமா? செல்போன்களை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எதை பார்க்கிறார்கள் என்பது கூட நாம் அறியாமல் இருந்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுக்கு உதவியாகவும் ஒத்தாசையாகவும் அவர்களுக்கு கேட்கின்றது எல்லாம் நாம் வாங்கி கொடுத்து கொண்டிருக்கின்றோமே. அவர்களுடைய மார்க்க விஷயத்திலே நாம் கவனம் செலுத்த வேண்டும். அன்பானவர்களே, ஒரு பெண், இந்த உலகத்திலே வாழக்கூடிய ஒரு பெண் பத்தினித்தனமாக இருக்கிறார் என்று சொன்னால் ரப்பு அவளை யாருக்கு முன்னாலேயும் இழிவுபடுத்திட மாட்டான். அப்படி எவனாவது ஒருத்தன் அந்த பத்தினித்தனமான பெண்ணை இழிவுபடுத்தலாம் அப்படின்னா அந்த இழிவுபடுத்தினவனை ரப்பு சும்மா விட மாட்டான். அதுக்கு ஒரு உதாரணம், ஒரு சம்பவம் இருக்குது. அல்லாஹ் அக்பர். ஹஜ்ரத் இமாம் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்துல ஒரு சம்பவம். ஒரு பெண்மணி மௌத்தா போயிடுறாங்க. மௌத்தா போன பெண்மணியை குளிப்பாட்டுவதற்காக வேண்டி பெண்கள்லாம் வராங்க. வந்தபோது ஒரு பெண்மணி சொல்றா, இவ ஒரு விபச்சாரி, ஒரு விபச்சாரி பெண்மணி என்பதாக சொல்லிக் கொண்டு அந்த பெண்மணியினுடைய பித்தத்திலே கை வைத்து விடுகிறாள். அந்த அவளுடைய கை அந்த பித்தத்திலே ஒட்டி கொள்கிறது. எல்லாரும் ஸ்தம்பித்து போய் நிற்கின்றார்கள், என்ன செய்வது என்று தெரியாமல். உலமாக்களிடத்திலே அந்த அரசர் கேட்கின்றார். ரெண்டு விதமான கருத்துக்களை கூறுகிறார்கள். முதலாவது கருத்து என்ன தெரியுமா? அந்த மையத்து ஒரு ஜடம், அதுக்கு எந்த விதமான ஒரு உணர்ச்சியும் இருக்காது, எதுவுமே அதுக்கு தேவையும் இல்லை. அதனால அந்த மையத்தினுடைய ஒரு பகுதியை வெட்டி எடுக்கிறதா நல்லதுங்கிறாங்க ஒருத்தவங்க. இன்னொருத்தவங்க வந்து இல்ல இல்ல, மையத்துக்கு நாம நோய்வினை செய்யக்கூடாது, அந்த பெண்ணுடைய கையை வெட்டி எடுக்கலாம் என்பதாக அவங்க ஒரு பக்கம் சொல்றாங்க. என்னுடைய கருத்து இமாம் மாலிக் ரலியல்லாஹு அவர்களிடத்துல போது, மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு தீர்ப்பு சொல்றாங்க. அந்த பெண்ணுக்கும் கையும் வெட்டப்படக்கூடாது, அந்த ஜடத்துக்கும் எந்த விதமான தீங்கும் செய்யக்கூடாது. இந்த பெண், அந்த பெண் இருக்கிறாளே, அந்த மையத்தின் மீது ஒரு இட்டுக்கட்டை அந்த பெண்மணி செய்திருக்கின்றாள், விபச்சாரி என்பதாக கூறியிருக்கின்றாள். அதனால இட்டு கட்டியதற்கான 80 கசையடி அடிக்கணுங்கிறாங்க. எத்தனை கசையடி? 80 கசையடி அடிக்கணுங்கிறாங்க. அதே மாதிரி கசையடி கொடுக்கப்படுது. 79 கசையடி அடிக்கிற வரைக்கும் அந்த பித்தட்டுல கை அப்படியே தான் இருந்துச்சு.
9வது கசையடியை அடிக்கிறார்கள். அந்த பிக்கத்தில் இருந்து கை தானாக வெளியே வருகின்றது. அல்லாஹு அக்பர். எந்த அளவிற்கு ஒரு பெண் பத்தினித்தனமாக இருந்தார் என்று சொன்னால் ரப்பு அவளை சும்மா விட மாட்டாங்க. இழிவுபடுத்துகிறவனை ரப்பு சும்மா விடாம அந்த உலகத்திலேயே அவருக்கு தண்டனையை வாங்கி கொடுப்பான். எனவே நம்முடைய பிள்ளைகளையும் நாம் அப்படித்தான் பத்தினி உள்ள பிள்ளைகளாக நாம் வளர்க்க வேண்டும். அன்பானவர்களே, சிறு பிள்ளையை கூட ரசூல்லா எப்படி வளர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. 7 வயசு ஆச்சு அப்படின்னா, 7 வயசு ஆச்சு அப்படின்னா தொழுகையை கற்றுக் கொடுங்க. 10 வயசு ஆச்சு அப்படின்னா தொழுகைக்கு போகும்படி பள்ளிவாசலுக்கு அனுப்புங்க. அப்படி அவங்க போல அப்படின்னா சாட்டையால் அடிங்கிறாங்க. இன்றைக்கு அதை நிறைய பேர் இன்றைக்கு அதை கையில் எடுக்காதன் விளைவாகத்தான் வட மாநிலத்துல ஒரு சம்பவமே அரங்கேறி இருக்குது. என்ன தெரியுமா? ஒரு 9ஆம் வகுப்பு படிக்கிற மாணவன், ஒரு 9ஆம் வகுப்பு படிக்கிற மாணவன் தன்னுடைய காதலிக்கு ஐபோன் வாங்கி தர்றதுக்காக வேண்டி வீட்டில் இருக்கிற அம்மாவுடைய நகையை எடுத்துட்டு போய் அடமானம் வச்சிருக்கான். இது போன்ற ஒரு நிலை நம்முடைய பிள்ளைகளிடத்திலே வரக்கூடாது என்று இருந்தால், நீங்கள் நினைத்தால் நீங்கள் செய்யக்கூடிய ஒரே காரியம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போல 7 வயது ஆயிருச்சா தொழுகையை கத்துக் கொடுங்க, 10 வயது ஆயிருச்சா பள்ளிவாசலுக்கு அனுப்பி தொழுக சொல்லுங்க. இல்லை என்றால் உங்களை என்னவென்று கேட்டு விடுவார்கள். இன்றைக்கு இருக்கின்ற வாலிபருக்கு சிறு வயதிலேயே இருந்து நாம் அவர்களை வளர்க்கவில்லை என்று சொன்னால் இன்றைக்கு அவர்கள் வாலிபர்களாக வளர்ந்து உங்களை மதிக்காமல் அவர்கள் போய்விடுவார்கள். உங்களை மதிக்காமல் ஊரில் இருக்கின்றவர்களிடத்திலே உங்களுக்கு கெட்ட பேரை வாங்கி கொடுத்து அவர்களும் அவர்கள் கெட்ட பேரை எடுத்து இந்த உலகத்திலே அவர்கள் ஒரு கெட்ட ஒரு மனிதராக வாழக்கூடிய ஒரு பேநசீபை நீங்கள் உண்டாக்கி விடாதீர்கள். அதனால் நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் தான் அதிக அதிகமான மார்க்கத்தினுடைய விஷயங்களை ஊட்டி ஊட்டி வளர்க்க வேண்டும். அன்பானவர்களே, இப்படி முழுக்க முழுக்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்திற்காக வேண்டி எப்படி ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்பதை கொண்டு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். அதே போல சஹாபாக்களும் வாழ்ந்திருக்கின்றார்கள். எந்த அளவுக்குங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தின் மீது கவலைப்பட்டிருக்காங்க. மௌத்தாகும் போது கூட யா உம்மத்தி யா உம்மத்தி என்பதாக கவலையோடு தானே அவர்கள் மரணித்தார்கள். எந்த அளவிற்கு அவருடைய கவலை இருந்திருக்கும். எந்த ஒரு என்னுடைய சமுதாயத்திலே இருக்கக்கூடிய எந்த ஒரு மனிதனும் நரகத்தின் பக்கம் போயிடக்கூடாது என்ற ஒரு கவலையிலே யா உம்மத்தி உம்மத்தி என்று உம்மத்துக்கு வரக்கூடிய அதாபுல பாதியே எனக்கு குடுரப்பே என்பதாக கேட்டு அல்லாவிடத்திலே வாங்கி இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த நபி மீது நாம் எந்த அளவுக்கு பிரியப்பட வேண்டும். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறந்த மாதம் தான் வருவது அடுத்த வாரமாக இருக்கின்றது, ரபியுல் அவ்வலுடைய மாதம். நபியை நாம் அதிகமாக பிரியப்பட வேண்டும். அல்லாஹ்வே சொல்றான், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. நானும் என்னுடைய மலக்குகளும் ஸலவாத் சொல்றோம், நீங்கள் நபி மீது ஸலவாத் சொல்லுங்க என்பதாக அல்லாஹ்வே கூறுகிறார் என்று சொன்னால் எந்த அளவுக்கு நபி மீது ரப்புக்கு பாசம் இருக்கும் என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். அந்த பாசத்திற்கு முன்னோடியாக சஹாபாக்களும் திகழ்ந்திருக்கின்றார்கள். அதுல ஒரு பர்சன்டேஜ் ஆச்சு நமக்கு இருக்கணும். அல்லாஹ் அக்பர். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி தெரியுமா ரசூலுல்லாஹ் மீது பாசம் வச்சிருந்தாங்க? ஒரு வாட்டி ரசூலுல்லாஹ் வந்து சொல்றாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு, இந்த மாதிரி ஒரு இரவுல அல்லாஹ்விடமிருந்து வஹி வரும், அந்த வஹியின் அடிப்படையிலே நாம் ஒரு இரவிலே நாம் இங்கிருந்து புறப்பட்டு மதீனாவுக்கு செல்ல வேண்டும் என்பதாக சொல்லிவிடுகிறார்கள். சரி நபியே என்பதாக அவர்களும் தலையாட்டியவாறு சொல்லிவிடுகிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்விடத்திலும் இருந்தும் வஹியும் வந்துவிட்டது. அன்று இரவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிளம்பி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டுக்கு போகிறார்கள். கதவுல கைய கூட வைக்கல. கதவை போய் கையை போய் வைக்கும் போது கதவு தானாக திறந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய போருக்குண்டான வெளியே போகக்கூடிய பயணத்திற்குண்டான பொருட்களுடன் தயாராகி நிற்கின்றார்கள். உடனே ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, எப்படி அபூபக்கரே, நான் வரக்கூடிய செய்தி உங்களுக்கு முன்னே தெரியுமா? அப்ப அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நபியே, நபியே, நீங்க எப்போ என்கிட்ட சொன்னீங்களோ நான் இந்த டைம்ல நான் ஒரு நைட்ல நான் வருவேன், அல்லாஹ் வந்து எங்களை நம்மள ஒரு இடத்துக்கு போக சொல்றான், அந்த இரவுல நான் வருவேன் என்பதாக நீங்க எப்போ நீங்க என்கிட்ட சொன்னீங்களோ அப்ப இருந்து இப்ப வரைக்கும் நானு கதவை நான் திறந்து வைத்தவாறு எல்லா பொருட்களையும் தயாரான நிலையிலே நான் ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தேன் நபியே என்பதாக கூறினார்கள். அல்லாஹு தாலா அதனாலதான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய ஈமானை எல்லாருடைய ஈமானை காட்டிலும் ரப்பு உயர்த்தினான். ஒரு தராசு தட்டுல உலக மக்கள் இருந்து கியாமத் நாள் வரைக்கும் வரக்கூடிய மக்களுடைய ஈமான ஒரு தராசுல வச்சாலும், அவருடைய ஈமான பிற தராசுல வச்சாலும், அவருடைய ஈமான் தான் கனத்தால் தாழ்ந்து போகும் என்ற அளவுக்கு அவருடைய ஈமானை அல்லாஹ் உயர்த்தி காட்டி என்று சொன்னால் எந்த அளவுக்கு சஹாபாக்கள் நபி மீது பிரியப்பட்டிருப்பார்கள். இன்றைக்கு நாமும் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நாம் வெறும் வாயால் கூறிக்கொண்டிருக்கின்றோம், உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று. நாம் அதற்கு தகுந்தவாறு நாம் செயலாற்ற வேண்டும். சஹாபாக்கள் செய்து காட்டினார்கள், ரப்பு அவர்களை புரிந்து கொண்டான். அதனால்தான் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு என்பதாக ரப்பே அவர்களுக்கு நன்மாராயம் கொடுத்தான். எனவே நாமும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது பிரியப்பட வேண்டும். அன்பானவர்களே, வரக்கூடிய ரபியுல் அவ்வல் மாதம் மட்டும் இல்லாமல் எல்லா மாதத்திலேயும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிக அதிகமாக ஸலவாத்துகளை ஓதி அவர்களுக்கு நாம் பிரியப்படக்கூடிய ஒரு மனிதராக நாம் வாழ வேண்டும். ரசூலுல்லாஹ் பிரியப்பட்டுட்டோம் அப்படின்னா அல்லாஹ்வே பிரியப்பட்ட மாதிரி, அல்லாஹ் பிரியப்பட்ட என்று சொன்னால் நாம் சொர்க்கத்திற்குள் நாம் நுழைவதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை என்பதை உங்களுக்கு முன்னால் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாஹிர தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.